வணக்கம், எனது பேர் முகமது ஆலம். நான் மன்னார் மாவட்ட மீனவ கூட்டுறவு சங்கத்தின் செயலாளராகவும் வடமாகாண கடற்றொழிலாளர் இணையத்தின் செயலராகவும் அதே நேரம் ஊடக பேச்சாளராகவும் செயற்பட்டு வருகின்றேன். குறிப்பாக இந்த தினம் இந்த ஊடக வாயிலாக பல விடயங்களை நாங்கள் வெளிப்படுத்த இருக்கின்றோம். குறிப்பாக தமிழக மீனவர்களின் வருகை இந்த மாதம் 15ஆம் தேதியுடன் அவர்களின் தடைக்காலம் நிறைவுக்கு வருகின்றது. அந்த நிறைவுக்கு பின்னர் எமது வடபகுதி கடற்பரப்புக்குள் அவர்களின் தொழில் முறையான இழுவை மடிகளை கொண்டு தொழில் செய்வதற்காக எமது கடற்பரப்புக்குள் நுழைய இருக்கின்றார்கள். எனவே இது தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக கடந்த காலங்களில் வலியுறுத்தி வந்த விடயம், அதற்கு மேலதிகமாக அவரின் வருகையின் போதே அவர்களை கட்டுப்படுத்தக்கூடிய நடைமுறைகளை அரசு பின்பற்ற என்ன நடவடிக்கை எடுத்திருக்கின்றது, அவர்களின் வருகை எவ்வாறு கட்டுப்படுத்தப் போகின்றது என்ற கேள்வியும் இங்கு இருக்கின்றது. எனவே நாங்கள் தொடர்ச்சியாக தமிழக மீனவர்களின் இந்த அத்துமீறிய வருகையும் அவர்களின் தொழில்முறையையும் நாங்கள் அரசையும் நாங்கள் வலியுறுத்தி வருகின்ற ஒரே விடயம்தான் அவர்களின் வருகையை கட்டுப்படுத்துங்கள். இன்றும் நாங்கள் அதையே மீண்டும் இந்த அரசுக்கு வலியுறுத்துகின்றோம். அவர்களின் வருகையை கட்டுப்படுத்த நீங்கள் கையாள வேண்டிய எல்லா நடைமுறைகளையும் பின்பற்ற வேண்டும். அதற்கு வடபகுதி மீனவர்களாகிய நாங்கள் முழுமையான ஒத்துழைப்பை இந்த அரசுக்கு தர இருக்கின்றோம். எனவே எதிர்கால இப்போது தமிழகத்தில் இந்தியாவை பொறுத்தவரை ஒரு அரசியல் மாற்றம் ஒன்று வரக்கூடிய சூழல் அல்லது இருக்கின்ற அரசியலே மீள தொடர்கின்ற ஒரு நிச்சயமற்ற தன்மையும் தொடர்ந்து இருப்பதனால் அங்கிருந்து நாங்கள் இந்த 15ஆம் தேதி வரை எவ்வாறாயினும் எவ்வாறான ஒரு காத்திரமான செயற்பாட்டையும் நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. எனவே அங்கே ஒரு ஆட்சி அமைவதை பொறுத்துத்தான் இந்த வடபகுதியில் இருக்கின்ற கடல் வளங்களை எவ்வாறு இந்த வடபகுதி மீனவர்கள் காப்பாற்றிக் கொள்ளப் போகின்றார்கள் என்ற கேள்வியும் இருக்கின்றது. எனவே அது ஒருபுறம் இருக்க, எமது கடல் வளத்தையும் எமது வளங்களையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எமக்கு இருக்கின்றது. அந்த வகையிலேயே நாங்கள் மீண்டும் ஒரு அறைகூவலை விடுக்கின்றோம். தமிழக மீனவர்களுக்கு மீண்டும் ஒரு இந்த ஊடக வாயிலாக ஒரு அறைகூவலை விடுக்கின்றோம். உங்களின் தொழில்முறையை சிறிது காலத்துக்கு நிறுத்தி வையுங்கள். வடபகுதி கடற்பரப்புக்குள் நீங்கள் இந்த தொழில்முறையினூடாக நுழைவதை நீங்கள் நிறுத்தி கொண்டால் உங்களோடு நாங்கள் பேசுவதற்கும் இந்த பிரச்சனையை இலகுவாக முடித்து கொள்வதற்கும் இருதரப்பும் ஒரு விட்டு கொடுப்போடு பேசுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம். எனவே அந்த விட்டு கொடுப்பு எவ்வாறு அமைய வேண்டும் என்பது உங்களின் நடவடிக்கையை பொறுத்தே இருக்கின்றது. இலங்கை அரசுக்கும் நாங்கள் இதனூடாக வலியுறுத்துவது, இந்த வடபகுதி கடற்பரப்புக்குள், குறிப்பாக இலங்கை கடற்பரப்புக்குள் தமிழக மீனவர்கள் உள்நுழைவதை கட்டுப்படுத்த நீங்கள் படைகளை, அதாவது இருக்கின்ற பாதுகாப்பு படைகளை பலப்படுத்துங்கள், அல்லது ரோந்து படைகளை மீனவர்களை கொண்ட ஒரு ரோந்து குழுவை உருவாக்குங்கள். அவர்களினூடாக இந்த கடலை கட்டுப்படுத்தக்கூடிய வழிவகைகளை கண்டறிந்து எங்களோடு கலந்து ஆலோசித்து அதற்கான தீர்வை எடுக்க முடியும் என்பதை நாங்கள் வலியுறுத்துகின்றோம். இதற்கு மேலதிகமாக இப்போது இருக்கின்ற நிலைமை, அதாவது சீரற்ற காலநிலை, அதனூடாக நாளாந்தம் ஏற்படுகின்ற கடல் சீற்றங்கள், காற்றின் காரணமாக மீனவர்கள் தொடர்ச்சியாக கடலுக்கு தொழில் செய்ய முடியாத சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த காலங்களில் எடுத்துக்கொண்டால் எரிபொருள் விலையேற்றம் அல்லது ஏதோ ஒரு காரணங்களினால் அது தடைப்பட்டிருந்தாலும் இப்போதைய காலநிலை இந்த பருவகாலம் நிறைவடைய இருக்கின்றது. நிறைவடைந்து இனி அதுக்கு தொழில் இனி குறிப்பிட்ட 6 மாதங்களுக்கு இந்த கடற்பரப்பில் வடபகுதி மீனவர்கள் சுதந்திரமாகவும் அவர்களின் தொழிலையும் இந்த இயற்கையோடு போராடி அவர்கள் செய்ய வேண்டிய காலகட்டமாக இருக்கின்றபடியால் அவர்களுக்கான அந்த இழப்பீடுகள் அல்லது அவர்களுக்கு ஏற்படுகின்ற பாதிப்புகளுக்கு அல்லது தொழில் நிறுத்தங்களுக்கு அரசு ஏதோ ஒரு வகையில் அந்த மீனவர்களுக்கான உதவிகளை செய்ய வேண்டும். தொடர்ச்சியாக வெறுமனே வெறும் கருத்து கூறும் பிரதிநிதிகளாக இந்த பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கட்டும் அல்லது அமைச்சாக இருக்கட்டும் அல்லது அரசாங்கமாக இருக்கட்டும், அவர்களுக்கான ஏதோ ஒரு திட்டத்தினூடாக அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்தக்கூடிய வழிவகைகளை இந்த அரசு செய்ய கொடுக்க வேண்டும் என்பதை இந்த வேளையில் நாங்கள் வலியுறுத்தி இருக்கின்றோம். குறிப்பாக இதற்கு மேலதிகமாக இந்த மீன்பிடி கொள்கை சட்டத்தை நாங்கள் தொடர்ச்சியாக எதிர்வருகின்றோம். அந்த எதிர்ப்பினூடாக நாங்கள் கடந்த மாதமும் யாழ்ப்பாணத்தில் இவ்வாறான கூட்டத்தை ஏற்பாடு செய்து பாராளுமன்ற உறுப்பினர் அழைத்து அதில் உள்ள குறைபாடுகளை சுட்டிக்காட்டியிருக்கின்றோம். எனவே கடற்றொழில் அமைச்சு முற்று முழுதாக அந்த சட்டத்தை கைவிட வேண்டும் அல்லது 4 வடமாகாணத்தில் இருக்கின்ற மாவட்டங்களால் மீனவ மக்களால் கூறப்பட்ட கருத்துக்கள் உள்வாங்கி அந்த சட்டம் திருத்தப்பட வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி வருகின்றோம். இன்றைய நிலையை பொறுத்தவரையில் இன்றைய தினம் ஒரு சுற்றாடல் தினமாக இந்த அரசின் தேசிய ரீதியில் பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கின்றது, உலகளாவிய ரீதியில் கடைபிடிக்கப்படுகின்றது. எனவே இந்த நிலை இன்றைய தினம் இன்று நாங்கள் வடபகுதியில் இருக்கின்ற மக்களாகிய நாங்கள் ஒரு தெளிவான நிலைப்பாட்டுக்கு வர வேண்டும். இங்கிருக்கின்ற வளங்கள், குறிப்பாக சுற்றாடலை பாதிக்கக்கூடிய அல்லது சுற்றாடலை தரக்கூடிய இயற்கையிலால் தரப்பட்டிருக்கின்ற அந்த வளங்களை பாதுகாக்கின்ற விடயம், இந்த கண்டல் தாவரங்கள் அல்லது இயற்கையாக இருக்கின்ற மரங்கள் அல்லது அந்த சூழலுக்கு பொருத்தமான செயற்பாடுகளை நாங்கள் வெட்டி சாய்ப்பதாலோ அதை நிராகரிப்பதாலோ இங்கு நிச்சயமாக வறட்சி நிலை ஏற்படும். எனவே நீர்நிலைகளையும் இருக்கின்ற சூழலையும் நாங்கள் சுற்றுச்சூழலையும் பாதுகாக்க வேண்டிய தேவை ஒவ்வொரு மீனவனுக்குமான கடமை. எனவே கரையோரங்களில் பொலித்தீன்கள் அல்லது அது சார்ந்த பொருட்களை வீசுவதையும் அல்லது அவ்வாறான செயற்பாட்டில் துப்புரவு பணியில் ஈடுபட்டு அதை சீர் செய்வதிலும் நாங்கள் பங்களிப்பு செய்ய வேண்டிய தேவை இருக்கின்றது. எனவே இந்த விடயத்தில் நாங்கள் அரசோடு உறுதுணையாக இருந்து மாவட்ட ரீதியாகவும் மாகாண ரீதியாகவும் இங்கு இருக்கின்ற நடவடிக்கைகளுக்கு நாங்கள் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்பதை இந்த வேளையில் மீனவர்கள் மத்தியில் நான் கோரிக்கையாக வைக்கின்றேன். நாங்கள் குறிப்பாக இந்த விடத்தல் தீவு பறவைகள் சரணாலயம் பகுதியில் எடுத்துக்கொண்டால் அந்த பகுதியில் இருக்கின்ற 1400 ஏக்கர் அளவிலான அந்த அதுக்காக ஒதுக்கப்பட்ட பகுதியாக இனங்காணப்பட்டிருந்தது. தற்போது அதில் ஒரு பகுதி இந்த பறவைகள் சரணாலயத்திலிருந்து விடுவிக்கப்பட்டிருப்பதாக வர்த்தமான அறிவித்தலூடாக அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கின்றது. அது தொடர்பாக வடபகுதியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பேசுகின்றார்கள். ஆனால் குறிப்பாக இந்த அந்த வேறாக்கப்படுகின்ற அந்த காணி யாருக்கு வழங்கப்படுகிற இருக்கின்றது, அதில் என்ன திட்டங்களை கொண்டு வர இருக்கின்றார்கள், அது உள்நாட்டில் உள்ளவர்களுக்கா வெளிநாட்டில் உள்ளவர்களுக்கு அது விற்கப்பட போகின்றது என்ற கேள்விகள் எல்லாம் மீனவர் மத்தியில் தொடர்ச்சியாக காணப்படுகின்றது. இந்த பறவைகள் சரணாலயம் இருக்கின்ற பகுதி உண்மையிலேயே அது பறவைகளுக்கான சரணாலயமாக கெசட் பண்ணப்பட்ட பகுதியை ஏதோ ஒரு காரணத்துக்காக அபிவிருத்திக்காக அதை வேறாக்கும் போது உண்மையில் மக்கள் குடியிருக்கின்ற அல்லது மக்களின் வாழ்வாதாரத்துக்காக செய்யப்படுகின்ற ஏனைய பகுதிகளை இன்னும் அரசு பறவைகள் சரணாலயம் அல்லது வனவிலங்கு பகுதி என இன்னும் அடையாளப்படுத்தி கொண்டு அந்த மக்களுக்கு விடுவிக்காத நிலையில் இன்று இந்த பகுதியை விடுவித்திருக்கின்றது. இதில் ஏதோ ஒரு அரசியல் நிலைப்பாடு ஒன்று இருக்கின்றது. அது ஒன்று இந்தியாவின் தொடர்ச்சியான அபிவிருத்தியில் இந்தியாவின் பங்களிப்பு வடமாகாணத்தில் காணப்படுகின்ற இந்த காற்றலை மின்சாரம், கனியமண் அகழ்வு அவ்வாறான செயற்பாட்டுக்கு மீண்டும் உறுதுணையாக இருக்கின்ற செயற்பாடாகத்தான் நாங்கள் இந்த செயற்திட்டத்தை பார்க்கின்றோம். இது இந்தியாவுக்கு கையளிக்கப்பட இருப்பதாகத்தான் வெளியான ஒரு கருத்தாக நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக தொடர்ச்சியாக இந்தியா வடமாகாணத்தில், குறிப்பாக மன்னார் மாவட்டத்தில், கிளிநொச்சியில், யாழ்ப்பாணத்தில் செய்கின்ற அபிவிருத்தியை பார்க்கும்போது கணிசமான தொகையை இந்த அபிவிருத்திக்காக இந்தியா வழங்கியிருக்கின்றது. எனவே அவர்கள் முன்னே கொடுத்துவிட்ட அபிவிருத்திக்காக பின்னே இருக்கின்ற இவ்வாறான நிலங்களையும் வளங்களையும் கைப்பற்றுவது அவர்கள் கடந்த கால வரலாறு. எனவே ஒன்றை கைப்பற்றுவதற்காக சிறிய அளவிலான முதலீட்டை இலங்கைக்கு நன்கொடையாக அல்லது கடனாக வழங்கிவிட்டு இந்த வளங்களை கைப்பற்றப் போகிறார்கள் என்பது திண்ணம். எனவே இந்தியாவில் இருக்கின்ற தற்போதைய அரசியல் நிலை அது மாற்றம் எவ்வாறு இருக்கப் போகின்றது என்பது இன்னும் கணிசமாக தெரியவில்லை. ஆனால் நிச்சயமாக இந்த கச்சத்தீவு பிரச்சினையை கடந்த காலங்களில் மோடி அவர்கள் வலியுறுத்தி வந்த விடயம், அதில் எவ்வாறு நாங்கள் கையாளப் போகின்றோம், இதில் அரசாங்கம் எவ்வாறு இதை கையாளப் போகின்றது, இந்தியாவில் அமைக்கப்படுகின்ற அரசு எவ்வாறு இதை நிலைப்பாட்டில் வர இருக்கின்றது என்பதை பொறுத்து தான் எதிர்காலத்தில் இந்த விடயத்தை பார்க்க வேண்டும். எனவே இந்த பறவைகள் சரணாலயம் விடயத்தில் அரசு ஒரு தெளிவான கருத்தை சொல்ல வேண்டும். அது விடுவிக்கப்படுமாக இருந்தால் அல்லது விடுவிப்பதற்கான காரணத்தை அந்த பகுதி மக்களுக்கு, வடபகுதி மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டும் என்பதை இந்த வேளையில் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக எதிர்வரும் காலங்களில் ஏதோ ஒரு தேர்தல் ஒன்றுக்கு நாங்கள் முகம் கொடுக்கிறோம் என்பது தெளிவாக தெரிகின்றது. அது குறிப்பாக ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம் அல்லது பாராளுமன்றமாக கூட இருக்கலாம். ஆனால் நாங்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்ற விடயம், வடமாகாணத்தை பொறுத்தவரை மீனவர்கள் பல விடயங்களுக்கு தொடர்ச்சியாக துன்பங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு வருகின்றார்கள். கடந்த காலங்களில் நாங்கள் பார்க்கும்போது எந்த அரசு அமைந்தாலும் எந்த விதமான விமோசனமற்ற சமூகமாக இந்த வடபகுதி மீனவர்கள் இருக்கின்றார்கள். நாங்கள் இந்த முறை ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கின்றோம். அரசு தனது தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மீனவர்கள் தொடர்பாக, குறிப்பாக வடபகுதி மீனவர்கள் தொடர்பாக முன்வைக்க இருக்கின்ற அவர்களின் விடயங்கள் அல்லது அவர்கள் முன்மொழிகின்ற விடயங்கள் என்ன என்பதை ஆராய இருக்கின்றோம். குறிப்பாக எந்த விதமான எந்த விதமான மீனவர்கள் மத்தியில் எந்த நலனையும் உள்ளடங்காத ஒரு கட்சியின் தேர்தல் விஞ்ஞாபனத்தை நாங்கள் நிச்சயமாக புறக்கணிப்போம். அதற்கு எதிராக எங்கள் மீனவ சமூகத்துக்கான குரலை உயர்த்தி பேசி யார் எங்கள் மீனவர்களின் நலனுக்காக மீனவர்களின் எதிர்கால திட்டங்களை வகுத்து அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தை உள்ளடக்குகின்றார்களோ, அது சஜித்தாக இருக்கலாம், அனுராக இருக்கலாம், ரணிலாக இருக்கலாம், அல்லது பேர் சொல்ல முடியாத இன்னும் கேட்கின்ற கட்சிகளாக இருக்கலாம். யாருக்கு செல்வாக்கு இருக்கின்றது, அந்த செல்வாக்கு இருக்கின்ற கட்சிகளின் தேர்தல் விஞ்ஞாபனத்தில் மீனவர்கள் பிரச்சனை எவ்வாறு உள்வாங்கப்பட போகின்றது என்பதை பொறுத்துத்தான் வடபகுதி மீனவர்களின் அந்த வாக்கு வீதமும் வாக்களிப்பும் இருக்கும் என்பது மட்டும் திண்ணம். ஏனெனில் வடபகுதி மீனவர்கள் நிறையவே இந்த விடயத்தில் அனுபவித்திருக்கின்றார்கள், துன்பங்களை அனுபவித்திருக்கின்றார்கள், வளங்களை இழந்திருக்கின்றார்கள், இன்னும் இழக்க இருக்கின்றார்கள். அந்த இழப்புகளை நிறுத்துவதாயின் பொருத்தமான அந்த தேர்தல் விஞ்ஞாபனத்தில் எதிர்கால திட்டங்கள் என்ன, மீனவர் தொடர்பாக கடல் வளத்தை கையாளப் போவது எவ்வாறு, கரையோரங்களை கையாளப் போவது எவ்வாறு என்ற தெளிவான விளக்கத்தை அந்த விஞ்ஞாபனத்தில் அந்த கேட்கின்ற வேட்பாளர்கள், அந்த கட்சிகள் தெளிவுபடுத்த வேண்டும் என்பது மீனவர்களின் இன்றைய நிலைப்பாடாக இருக்கிறது.